என்னை பொறுத்த வரைக்கும் அம்மாவுடைய தொண்டர்கள் எங்க இருந்தாலும் அவங்க எல்லாம் ஒன்றிணையணும். அதுதான் வந்து அம்மாவுடைய இந்த இயக்கத்துக்கு சிறப்பா இருக்குங்கிறது தான் எங்களுடைய.
சார், திமுக ஆட்சியில தலித் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்றாங்க சார் எல்லாருமே.
திமுக ஆட்சியில யாருக்குமே பாதுகாப்பு இல்லை. அவங்க ஸ்டாலின் அவர்கள் குடும்பத்தை தவிர மற்ற யாருக்குமே பாதுகாப்பு இல்லை. இன்றைக்கு ரோட்ல டெய்லி ஒரு நாளைக்கு 3 கொலை 4 கொலை நடக்குது தமிழ்நாட்டில். நீங்க நல்லா பாத்தீங்கன்னா அந்த கொலையில கைதாகிறவங்கெல்லாம் 20 வயதுக்கு உட்பட்ட இளைஞர்கள் தான். வேலையில்லா திண்டாட்டம் தமிழ்நாடு முழுவதும் பரவி இருக்கிற இந்த கஞ்சா கலாச்சாரத்துல, போதை மருந்து கலாச்சாரத்துக்கு, போதை வஸ்துகளுக்கு அவங்கெல்லாம் அடிக்ட் ஆகி அவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் இல்லாம இது கூலிப்படைகளாக நிறைய இளைஞர்கள் இன்றைக்கு மாறி வருவது மிகவும் வருந்தத்தக்க விஷயம். தமிழ்நாடு அரசு ஒழுங்காக நடவடிக்கை எடுத்து தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கை பராமரிக்க வேண்டும். சென்னை நகர மாநகர கமிஷனரை மாத்திட்டதுனால ஒன்றும் எந்த சேஞ்ச் வரப்போறது இல்லை. இல்ல, முதலமைச்சர் இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன்னு சொல்றாரு. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போயிருக்கு என்பது உண்மை. யாருடைய உயிருக்குமே இன்றைக்கு உத்தரவாதம் இல்லாத நிலையில 5000த்திற்கும் 10,000த்திற்கும் கொலை பண்ணுகின்ற கேவலமான நிலைமை தமிழ்நாட்டில் இன்றைக்கு வந்திருக்கு.
நான் மைக் யாருக்கு நியூஸ் 7.
இதை தடுக்கணும். இந்த படிப்படியாகவாது மதுவிலக்கை கொண்டு வந்தால்தான் தமிழ்நாடு அமைதிக்கு பூங்காவாக மாறும்.
காவேரியில தண்ணி இல்லாம இப்ப ரொம்ப விவசாயிகள் எல்லாம் கஷ்டப்படுறாங்களா சார், அதை பத்தி என்ன?
என்னென்ன பண்றீங்க? கேமரா
முதலமைச்சரும் நம்ம மாவட்டத்தை சேர்ந்தவர் தான் அடிக்கடி பெருமையா சொல்லிக்கிறாரு.
என்ன பார்த்துட்டே இருக்கீங்க?
அவங்க கூட்டணி தானே காங்கிரஸ், அவங்க ஆட்சி தான் கர்நாடகாவில் பெய்யுது.
அவர் ஆட்டாதீங்க. பேக் இருந்து எப்படி எடுக்கணும்?
அவங்க என்னன்னா தண்ணியும் கொடுக்கல,
தலை தான் வரும். நான் அவரோட கேமரா எதுக்கு? நீங்க தள்ளாதீங்க.
மேகதாது அணை கட்டுவேன்னு தமிழ்நாட்டை உரிமைகளை பறிக்கிறதுக்கு உண்டான அனைத்து முயற்சிகளும் செய்யறாங்க.
தனியா எடுங்க. நான் வந்து நான் எல்லா பிரச்சனை தான் வரும். தூரமா வராது, தலை தான் வரும்.
அதற்காக தமிழ்நாட்டுக்கு தண்ணீர் பெறுவதற்கு முதலமைச்சர் கூட்டணி கட்சியான காங்கிரசிடம் பேசி எந்த ஒரு தீர்வையும் எட்டவில்லை.
உங்களுக்கு தெரியாதா கேமரா? தெரியாத மண்டை தான் வரும்.
சார், கல்வியை பொதுப்பட்டியல் கொண்டு வர நீங்க கொஞ்சம் நிறைய சொல்ல நடவடிக்கை எடுக்க முடியுமா?
கல்வியை பொதுப்பட்டியல் வரணும்.
பொதுப்பட்டியல் இருக்கு, அது மாநில பட்டியலுக்கு வரணும்.
பொதுப்பட்டியல் இருக்கிறத மாநில பட்டியல் வரணும்.
வரணும் வரணும்.
நம்ம மத்திய அரசு கோரிக்கை வைப்போம்.
ஏன்னா உங்க கூட்டணியில இருக்கு.
சார், இன்றைக்கு நடக்கிற தேர்தலுடைய முடிவு எப்படி சார் இருக்கும்?
விக்கிரவாண்டி.
திமுக ஓட்டுக்கு 1000 2000 கொடுத்து ஏழை எளிய மக்கள் எல்லாம் விலைக்கு வாங்க முயற்சி பண்ணுது. பாப்போம், இருந்தாலும் அதையும் மீறி ஜனநாயகம் சனநாயகத்தை ஜெயிக்கணுங்கிறது தான் எங்களுடைய விருப்பம். அது என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.